போத்தலூரி ஸ்ரீ வீரபிரம்மம் சீடர் சீத்தம்மையா பிறப்பின் இரகசியம். ஆனந்த பைரவ யோகி. இந்த பாரத பூமியில் எத்தனையோ அற்புதங்கள் அதிசயங்கள் நடந்தன, நடந்து கொண்டிருக்கின்றன. அவற்றை நாம் பார்க்கின்றோம், கேட்கின்றோம், படித்தும் அறிந்து கொள்கின்றோம். இதிகாசங்களாகிய ராமாயணமும் மகாபாரதத்தையும் படித்து அறிந்து கொள்கின்றோம். ராமாயணத்தில் ராம அவதாரத்தில் ராமர் வாலியை மறைந்திருந்து கொள்வார். கிருஷ்ண அவதாரத்தில் கிருஷ்ணரை வேடன் மான் என்று தவறாக நினைத்து கிருஷ்ணரை தன் வில்லால் கொன்று விடுகிறார். இறைவனுக்கே இந்த நிலை என்றால் சாதாரண மனிதனாகிய நம்முடைய நிலையை சற்று சிந்தித்து பாருங்கள். காசி அரசனுக்கு மகனாக பிறந்த சிவன் ஆகிய ஆனந்த பைரவ யோகி ஒரு சமயம் வேட்டைக்கு தன் பரிவாரங்களுடன் சென்றிருந்தார். வேட்டையின் போது ஒரு புலியானது ஒரு பசுவை கொல்ல முயல்வதை பார்த்தார். பசுவை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவராய் உடனே தன் அம்பாரியிலிருந்து ஒரு அம்பை எடுத்து வில்லிலே பூட்டி புலியை குறி பார்த்து எய்தார். எய்த அம்பானது குறித்தவறி பசுவின் மேல் பட்டது. உடனே பசு துடி துடித்து இறந்தது. இதை கண்ட ஆனந்த பைரவர் மனம் கிளேசம் அடைந்தார். தான் பசு அர்த்தி செய்துவிட்டோம், அதற்கு பரிகாரம் செய்தால்தான் இக்கொடிய பாவம் தீரும் என்று எண்ணம் கொண்டவராய் தன் பரிவாரத்தை கூப்பிட்டு தன் அணிகலன் ஆடை ஆகியவற்றை துறந்து அவர்களிடம் நான் பாவம் போக்கிட யாத்திரைக்கு செல்கின்றேன், நீங்கள் போய் காசி அரசனிடம் சொல்லுங்கள் என்று கூறிவிட்டு யாத்திரைக்கு பயணமானார். யாத்திரைக்கு புறப்பட்ட ஆனந்த பைரவ யோகி பல சேத்திரங்களை கண்டு கழித்து வீரப்பட்டலையா தபஸ் செய்து கொண்டிருந்த ஹரிஹரபுரத்திற்கு வந்து அங்கு தபஸ் செய்யும் யோகியாரை யோக நிஷ்டையின் போது கண்டார். ஆனந்த பைரவர் இந்த யோகியாரிடம் நாம் கேட்டால் பாவ விமோச்சனம் கிடைக்கும் என்ற எண்ணம் கொண்டவராய் அவர் எதிரில் அமர்ந்திருந்தார். நிஷ்டை கலந்த வீரப்பட்டலையா தன் எதிரில் ஆனந்த பைரவ யோகி இருப்பதை கண்டார். அவரை பார்த்து இங்கு வந்த காரணம் யாது என கேட்டார். உடனே ஆனந்த பைரவர் தான் வந்த காரியத்தை சொன்னார். இதை கேட்டு மெல்ல சிரித்து ஸ்ரீ பொட்டலையா, மகானுபவரே, நீவீர் மானிட ஜென்மம் எடுத்துள்ள பரமசிவன் ஆவீர். மானிட ஜென்மம் எடுத்ததால் நீவீர் உங்களின் உண்மை நிலையினை மறந்தீர். மானிட பிறவியில் நீ செய்த இந்த பாவ செயலுக்காக அடுத்த பிறவியில் சித்தமையா என பெயரில் என்னுடைய சீடராக விளங்குவீராக என்று கூறினார். திருச்சிற்றம்பலம்.